அப்ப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 ா. என்ன வெயிலு! ஒரு ஊர்ல தான் அப்படி அநியாய வெயிலு. ச, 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 ச.
அக்டோபர் மாதத்தில் இருக்கமா மே மாதத்தில் இருக்கமா அப்படின்ற மாதிரி வெயில் தாறுமாறாக இருக்குது. இதை சமாளிக்கணும் அப்படின்னா அப்பப்போ நம்ம இந்த மாதிரி ஏதாச்சும் ஃப்ரெஷ் ஜூஸ் குடிச்சுக்கணும். அதுக்காக நம்ம வந்த இடம் தான் பெனி கூல்ட்ரிங்க்ஸ். இங்கே வந்தோன்னே புதுக்கடைன்றதுனால நம்ம சுற்றி பார்த்துட்டு இருக்கப்போ எங்கள் கண்ணில் பட்ட இந்த ஒரு விஷயம் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பள்ளி சீருடையில் ஒரு மாணவ மாணவிகளுக்கு 15 ரூபாய் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரைஸ் டேக் போட்டிருந்தாங்க. இப்போ நிறைய குழந்தைங்க வந்து இந்த மாதிரி கெமிக்கல் அந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் தான் குடிக்கிறாங்க. ஒரு பழ ஜூஸில் எவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றத மற்றவங்களுக்கு தெரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக இவங்க எடுத்திருக்க ஒரு ஸ்டெப் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ நாங்களுமே ஷேர் பண்ணுறோம். எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கப்பவே அண்ணன் வந்து ஜூஸ் கொடுத்துட்டாங்க, நம்மளும் குடிச்சிட்டோம். எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.